அன்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மிதுனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டயுமே ஈஸியா பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய அளவுல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலங்களை கொண்ட மிதுன ராசி நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். நீங்க எங்க கஷ்டத்தை பார்த்தா கண்ணீர் விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில எங்கம்மா நிம்மதி அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மிதுனராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல் இந்த காலகட்டத்துல மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களை பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாருமே உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மிதுன ராசிக்காரங்களுக்கானதுங்க. கிரக நிலைகள் மற்றும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் உள்ள பொதுவான வாழ்க்கை முறைகளை பற்றி நம்ம இன்னைக்கு வந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. மிதுன ராசியை பிறந்தவர்களின் ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து சில முக்கியமான கணிப்புகளை பகிர்ந்து கொள்ள போறோங்க. இந்த வீடியோ பதிவுல எந்த சூழலையுமே எந்த ஊர்ல எந்த காலகட்டத்துல வாழ்ந்தாலும் இந்த கணிப்புகள் பெரும்பாலும் பொருந்தும். எல்லா மனிதர்களும் மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களை சார்ந்திருக்கக்கூடிய சூழல்களை மாட்டி தவிக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே மற்றவர்களின் துணை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்க. இதனால மன அழுத்தத்துல சிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த வேலை செஞ்சாலும் உங்களை நம்பி இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுங்க.
அதே மாதிரிங்க மிதுனராசிக்காரர்களே குடும்பத்துல முழுமையா புரிந்து கொள்ளாத நபர்கள் இருப்பாங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தனிமையில நடக்கக்கூடியவர்களா இவங்க இருப்பாங்க. மற்றவர்களின் நல்லது கெட்டதுக்கு ஓடி ஓடி போய் உதவி செய்தாலும் இவங்களுக்கு உதவி செய்ய யாருமே வரது கிடையாதுங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் உணவு சார்ந்த விஷயங்களை அலட்சியம் காட்டக்கூடாது. கடந்த சில வருடங்களாகவே வயிறு தொடர்பான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. செரிமான பிரச்சனைகள், கிட்னியில ஸ்டோனு, வயிறு உஷ்ணம், இந்த மாதிரி விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். உணவு முறைகள் அடிக்கடி மாற்றங்கள் செய்யக்கூடாதுங்க. உங்கள் உடம்புக்கு எது நல்லதோ எது ஆரோக்கியம் தருமோ அதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். உடற்பயிற்சி தவறாமல் நீங்க செஞ்சுக்கணுங்க. எந்த இடமா இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் வருகிறது என்பதற்காக அங்கு நடக்கும் தவறுகளை கண்டும் காணாமலும் இருக்காதீங்க. தவறு என்றால் அதை எதிர்த்து நீங்க நிக்கணும். மற்றவர்கள் மூலமாக எந்த ஆதாயங்கள் கிடைச்சாலும் தீய செயல்களுக்கு நீங்க துணை நிற்கவே கூடாதுங்க. நாளைக்கு வரக்கூடிய சொத்து பணம் இவற்றை நினைத்து இன்று சும்மா உட்கார்ந்து விடாதீங்க. எதுவுமே உங்களுடையது இல்லை அப்படிங்கிற நினைப்பும் பயமும் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் இருக்கணுங்க. இருக்கிறத பார்த்துட்டு இதுவே போதும் அப்படின்னு சும்மா இருக்காதீங்க. எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுத்தே தீர வேண்டும். சோம்பேறித்தனம் உங்களுக்கான எதிரியா இருக்குதுங்க. அலட்சியம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல எழவே கூடாது. வேலை, தொழில, வருமானம் போன்ற விஷயங்களை தட்டி கழித்தால் அது உங்களை தேடி வரும்போது நீங்க அதை மதிக்கவில்லை என்றால் திரும்ப அது உங்ககிட்ட வராது. அன்பு, பாசம், நல்ல உறவுகள், ஆரோக்கியம், தொழில், வேலை, பணம், நண்பர்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை நோக்கி வந்தா அதற்கான முக்கியத்துவத்தையும் மரியாதையும் நீங்க கொடுக்கணும். ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அலட்சியம் ஏற்பட்டா அது உங்களுக்கு எதிராக மாறிடும். அலட்சியம், சோம்பேறித்தனம், தள்ளி போடுவது போன்ற நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து விடுவோமோ அப்படின்னு உணர வைக்குங்க. வேலைக்கு போக வேண்டும், நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுங்க, கமிஷன் மட்டும் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நண்பர்கள் சொன்னா நம்பி பணம் போடாதீங்க. அந்த இடத்துலதான் மிதுனராசிக்காரங்க மத்தவங்களை ரொம்ப வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள பயன்படுத்தி கொண்டவர்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. அதை புரிஞ்சு நடந்துக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. சொந்த பந்தங்கள், நண்பர்கள் நெகட்டிவான நபர்களா இருந்தா அவங்க பக்கத்துல நீங்க இருக்கக்கூடாது. கெட்டவர்கள் என்று தெரிந்தா விலகிருங்க. திரும்ப வந்து நாலு வார்த்தை நல்லா பேசினா திருந்திட்டாங்கன்னு நினைச்சு நம்பாதீங்க. மனிதர்களை கணிக்க நீங்க கற்றுக்கொள்ளுங்க. சில பேரெல்லாம் திருத்தவே முடியாதுங்க என்று தெரிந்து கொள்ளுங்கள். நிரந்தர விதிமுறைகளை வகுத்து கொள்பவர்கள் தடுமாறும் சூழலையும் நிலைத்து நிற்பாங்க. நண்பர்கள் மது பழக்கத்துல இருந்தா நீங்க அந்த பழக்கத்துக்கு போகாம இருக்க கடுமையான விதிமுறைகளை நீங்க பின்பற்றணும். நியாயத்துடனும் வாழுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பிரபஞ்சமும் இறைவனுக்கு துணை நிற்கும். கடைசி முடிவு உங்க முடிவாய் இருக்க வேண்டும். உங்க வாழ்க்கைக்கான எதிர்காலத்துக்கான நல்லது எவ்வளவு முக்கியம் என்று உங்களுக்கு தான் தெரியும். மற்றவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையின் முக்கியத்துவம் புரியாது. உங்க வாழ்க்கையில எவ்வளவு சீரியஸ் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்க தீர்க்க உங்களால் மட்டும் தாங்க முடியும். எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லது நடந்தாலும் அதை ஏத்துக்கோங்க, கெட்டது வந்தாலும் அதை ஏத்துக்கோங்க. அதை நீங்க பழகிக்கிறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையோ, உங்கள் முன்னேற்றத்துக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சத்தை விட்டு விடுங்க.
நீங்க எந்த மைண்ட் செட்ல வந்தாலும் இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டதற்கான காரணத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக படைத்தார் என்ற உண்மையை நீங்க உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை அமோகமா அருமையா இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதாக அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளுடைய மிதுன ராசி. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுன ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல திருப்தி எல்லாமே இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொந்தரவு நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்கும். லாபம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளின் மூலம் பெருமை ஏற்படும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பதில் நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை நீங்கும். பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏத்த சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்க போகுதுங்க. அழகா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையை பார்த்து மத்தவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி திருமணம் இனிதே நடைபெற போகுது. அடுத்ததான் நம்மளுடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
நம்மளுடைய மிதுனராசி இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்துல உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகள் முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க. தந்தையின் உடல் நலத்துல கவனம் தேவை. ஆடை ஆபரணம் வாங்க போறீங்க. எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல ஏற்பட போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகுது. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு பிடித்தமான அனைத்து விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அடுத்ததான் நம்மளுடைய மிதுனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. உடன் பிறந்தவர்களை ஆலோசித்து காரியங்களை செய்வது நல்லதுங்க. அரசியல் துறையினர்களுக்கு சாதகமான காலகட்டமா இருந்தாலும் புத்தி கூர்மையுடன் செயல்களை ஆராய்ந்து செய்வது நன்மையை பயக்கும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. உங்களை பிடிக்காத உறவுகளிடமிருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இவங்க கிட்ட நம்ம பேசலாமா பேசக்கூடாதா, இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா பிரச்சனை வராதா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு தாங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசணும். அதே மாதிரி ஒரு செயலை நீங்க செய்யணும். நீங்க யோசிச்சு செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தடுக்கப்படுங்க. உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடமே கிடையாதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய மிதுனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இந்த சிக்கல்கள் தீரப்போகுது. ஆசிரியர்களின் ஆலோசனை கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். வாழ்வில் வளம் பெறுவீங்க. குடும்ப ஒற்றுமை உண்டாகும். தொலைநோக்கு சிந்தனையுடன் புதிய கருத்துகளுக்கு மதிப்பளிக்க போறீங்க. நீங்க எடுத்த காரியத்தை நிதானமாக செய்து முடிக்க போறீங்க. எதையும் சாதிக்கும் திறமை உங்க மனசுல உண்டாக போகுது. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லிவாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நம்ம இந்த செயலை செஞ்சாலும் நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது மத்தவங்களை நம்புறதை விட நம்மளை நம்ம நம்பணும். அப்பதாங்க நம்ம வாழ்க்கை அருமையாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் இரட்டிப்பாகும், செல்வம் எல்லாம் பெருகும். மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லதா இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க, நல்லவை மட்டுமே செய்யுங்க, மனிதர்களா இருங்க, எதிர்காலத்தை நல்லா வாழணும் அப்படின்னு நினைங்க. நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கை அருமையாக இருக்கும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் நீங்க செய்யாம இருங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து செலவு பண்ணுங்க. சனிக்கிழமைகளை சனி பகவான வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. பழனிமலை முருகனுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. யாரை நம்புறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிக்கோங்க. இவங்களை நம்பலாமா நம்ப கூடாதா, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு நீங்க செயல்படுங்க. கஷ்டம் இல்லாத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாதுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை நம்புங்க. வெளியில எதையுமே தேடாதீங்க. மனசை மட்டும் நம்புங்க. கோபத்தை விட்டுருங்க. முருகப்பெருமான் உங்க கூட துணையாவே இருப்பாருங்க. தினமும் தியானம் செய்யுங்க. அதிகாலையில எந்திரிச்சு வேலையை ஆரம்பிச்சிருங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே இருக்காதுங்க. பணத்தை இழக்கிறதை விட நேரத்தை வீணடிக்கிறது தான் மிகவும் தவறான விஷயங்க. நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது, பணம் காசு கூட சம்பாதிச்சிடலாம். நேரத்துக்கு முக்கியத்துவம் தாங்க. உங்க வாழ்க்கை அருமையாக இருக்கும். சோம்பலை விட்டுருங்க. நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களா உங்க மேல நம்பிக்கை வைக்கணும். புதிய நபர்கள் கிட்ட கவனமா இருந்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முழுமையான மாற்றத்தை தரக்கூடிய பதிவா இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுகளும் உங்க வாழ்க்கைக்கானதா இருக்குது. பாசிட்டிவான வார்த்தைகளை மனசுல பதிய வச்சிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கை அருமையாக இருக்கும். உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க, தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்க அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டுங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மள துளி கூட கேர் பண்ணிக்க மாட்டாங்க. நம்ம பயன்படுத்திக்கிறதா தாங்க பார்ப்பாங்க. அதனால நீங்க எல்லாத்துலயும் வந்து ரொம்ப நிதானமா இருக்கணும். வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு. நல்.